இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில வாரங்களாக ஆண்டவருடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய தேவன் நாத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு தாவீதோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். வசனம் சொல்லுகிறது, உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன் என்று சொல் என்று ஆண்டவர் நாத்தான் தீர்க்கதரிசியினிடத்திலே தாவீதை குறித்து சொல்லுகின்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தாவீதை நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவன் ஆடுகளின் பின்னே போய்கொண்டிருந்த ஒரு வாலிபன், வீட்டிலே எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலைமையிலே காணப்பட்ட ஒரு மனிதன். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் குடும்பத்திலே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டிய நபருக்காக வந்து காத்திருந்த பொழுது ஈசாய் தன்னுடைய குமாரர் ஒவ்வொருவராய் அனுப்பினார். ஆனால் தீர்க்கதரிசி சொன்னார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார், இன்னும் உனக்கு குமாரர் உண்டோ என்ற கேள்வி கேட்ட மாத்திரத்திலே, எஸ், ஒரு குமாரன் ஆட்டின் பின்னே போய்கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அவனை முற்றிலும் மறந்துவிட்ட நிலைமையிலே தீர்க்கதரிசி கேட்டவுடனே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிற ஒரு காட்சியை நாம் அறிந்திருக்க முடியும். எனவே இவன் ஆடுகளின் பின்னே நடந்த தாவீதை ஆண்டவர் அழைப்பித்து ஆட்டின் மந்தையிலிருந்து அவனை எடுத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அது மாத்திரமல்ல, தாவீது போன இடமெல்லாம் அவனோடு கூட இருந்தார். அவனுடைய சத்துருக்களை நிர்மூலமாக்கினார். உன் அவனை பேர் பெற்றவனாக்கினேன் என்று சொன்னார். உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலைக்கும் என்று சொன்னார். தாவீதின் வம்சத்தில் தோன்றலே ராஜாதி ராஜாவாம் கர்த்தாதி கர்த்தராம் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அவருடைய ராஜ்ய ராஜ்யம் சர்வத்தையும் ஆளும், அவர் என்றென்றைக்கும் நிலை நிற்கிறவர் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்க கேட்ட பொழுது, உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை விலக்கினது போல உன்னை விட்டு விலக்க மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். சவுல் ராஜா கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தபடியினாலே ராஜ்ய பாரத்தை இழந்து போனான், கிருபையை இழந்து போனான். அந்த கிருபையை ஆண்டவர் தாவீதின் மீது வைத்தார் என்று வார்த்தையிலே அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகின்ற பொழுது அவர் உன்னை உயர்த்துகிறார், அவர் உன்னை மேன்மைப்படுத்துகிறார், அவர் உன் மீது அளவில்லாமல் கிருபையை வைக்கிறார். மாறாக நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி சாய்க்காமல் போனால், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படி கர்த்தருடைய வசனத்திற்கு செவி கொடுக்காமல் போனால் கிருபையை இழந்து போவாய் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே தேவனுடைய கிருபையை இழந்து விலகி போகாதபடிக்கு உங்களை கர்த்தருக்குள் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், கர்த்தருக்குள் திடமனதாயிருங்கள், கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டிருங்கள். அப்பொழுது அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் அவருடைய கிருபையை விட்டு விலகினால் அவர் உங்களை தாழ்த்தி போடுவார் என்று வார்த்தை சொல்லுகிறது. சுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கிருபையின் மேல் கிருபையை பெறுகின்ற ஜனமாய் காணப்படுகிறோமா? கிருபையை போக்கடிக்கிற ஜனமாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, என்னை உருவாக்கும் என்று கேட்போம். கிருபை வேண்டும் என்று கேட்போம். தமது கிருபை அளவில்லாமல் உங்கள் மீது வைப்பாராக. ஆமீன், ஆமீன்.